ஒரு நடுத்தர வயது பெண்மணி கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. சார், லாஸ்ட் இயர் என்னுடைய கணவர் சடனாக இறந்து போயிட்டார் ஒரு ஆக்சிடென்ட்ல. கல்யாணத்துக்கு முன்னாடியே அவர் என்னுடைய மாமனார் பேர்லையும் அவங்களுடைய தம்பிங்க பேர்லையும் சொத்து வாங்கியிருக்காரு. இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்ததுனால இவரால் அடிக்கடி வர முடியாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிக்கிறாரு. இவர் கல்யாணம் 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சொத்துக்களை எங்கள் பேருக்கு மாற்ற ட்ரை பண்ணல. நானும் ஒரு விஷயமே கேட்டுக்கல. அவருடைய திடீர் மரணத்தினால நாங்கள் ரொம்ப நிலை குலைஞ்சு போயிட்டு எங்கள் மாமனார்கிட்ட அப்புறம் சொத்துக்கள் கேட்டோம். அவர் தர மறுத்துட்டார். இது உன்னுடைய கணவர் சம்பாத்தியம் இல்லை, எல்லாரும் சம்பாதிச்சது, தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். எனக்கு ரொம்ப அதிர்ச்சி. பிறந்த வீட்டுக்கு போனேன். அவங்களும் கொஞ்ச நாளுக்கு பிறகு கொஞ்சம் காலம் முழுக்க வச்சு காப்பாற்ற முடியாது, உன்னோட கணவரை தம்பியை நீ கல்யாணம் பண்ணிக்க, சொத்தும் கிடைக்கும், குழந்தைகளுக்கும் சேஃபாக இருப்பாங்க, இந்த மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு, இது கூடுங்க அதிர்ச்சி எனக்கு. என்னோட கணவர் தம்பியை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஸோ இது ரெண்டு கட்ட நிலையில் நான் இருக்கிறதுனால எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுத்து நம்ம அனுப்பி வச்சோம். ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவருடைய கணவர் கல்யாணத்துக்கு பிறகு சொத்தை மாற்றிருக்கணும், அவர் பண்ண பெரிய தப்பு. இருந்தாலும் அவங்களுடைய மாமனாரும் கொழுந்தனாரும் அந்த சொத்து திரும்ப கொடுத்துருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு எதிர்த்து கேஸ்லாம் போடுறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஒரே சாட்சி இறைவன் மட்டும்தான். ஸோ அதை அவங்க செஞ்சிருக்கணும். செய்ய தவறும் பட்சத்தில் இறைவன் அவருக்கான தண்டனையோ ஏதோ ஒன்றும் இல்லை, இறைவன் கொடுப்பான். அப்புறம் பிறந்த வீட்டினர் வந்துட்டு மறுமணம் செய்ய கட்டாயப்படுத்துறது, ஒரு பெண்ணோட சம்மதம் இல்லாமல் மறுமணத்தை கட்டாயப்படுத்துறதும் வன்முறைக்கு சமம் தான். இதையும் பிறந்த வீட்டினரும் புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் மேலாக ஒரு பெண்ணோட கண்ணீருக்கு அதிக பலம் அப்படிங்கிறத இந்த சமுதாயம் உணர்ந்தாலே இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் பெண்கள் பாதுகாப்படுவாங்க.